வணக்கங்கள். கோவை எஸ்கேபிசி டாடல் லைஃப் ஸ்கில் அகாடமியிலிருந்து பேராசிரியர் கந்தசாமி பேசுகிறேன். மீண்டும் ஒரு அபிராமி அந்தாதி பதிவில் உங்கள் எல்லோரையும் சந்தித்ததில் மகிழ்ச்சி. இந்த பதிவில் நாம் அபிராமி அந்தாதியின் நான்காவது பாடலை கிவாஜா அவர்களுடைய உரையின் அடிப்படையில் உள்ளத்தில் வா என்ற தலைப்பில் பார்க்க போகிறோம். இந்த பாடலின் பயன் உயர் பதவிகளை அடைவதற்காக என்று குறிப்பிடுகிறார்கள். வாருங்கள், பாடலுக்குள் போகலாம். கடந்த பாடல்களிலெல்லாம் எழில் உதயம் என்று அன்னையின் புகழை போற்றி, அதன் பிறகு அவளே விழுத்துணை என்று அறிந்து கொண்டு அவளே வேதத்தின் உட்பொருளாகவும் தெரிந்து கொண்டதால் நரகத்துக்கு உறவாகி மனிதரை எல்லாம் விட்டு பிரிந்து இருந்ததால் இந்த பதிவு இந்த பாடலில் அபிராமி பட்டர் என்னுடைய உள்ளத்திலே வந்து அன்னை அபிராமி குடியிருக்க வேண்டும் என்ற விருப்பத்தோடு இந்த பாடலை பாடுகிறார். கடந்த பாடல் மனிதரே என்று முடிந்தது. ஆகவே இந்த பாடல் மனிதரும் தேவரும் மாயா முனிவரும் வந்து சென்னி குனிதரும் சேவடி கோமளமே ஒன்றைவார் சடைமேல் பனிந்தரும் திங்களும் பாம்பும் பாகீரதியும் படைத்த புனிதரும் நீயும் என் புந்தியில் என்னாலும் பொருந்துகவே என்று பாடுகிறார் அபிராமி பட்டர். வாருங்கள், இந்த செய்யுளை பதம் பிரித்து நாம் ஒரு தடவை பாடி பணியலாம். மனிதரும் தேவரும் மாயா முனிவரும் வந்து சென்னி புனிதரும் சேவடி கோமளமே கொன்றை வார்சடை மேல் பனிதரும் திங்களும் பாம்பும் பகீரதியும் படை புனிதரும் நீயும் என் புந்தி என்னாலும் பொருந்துகவே என்பது இந்த பாடலாகும். இதற்கான அரும்பதை உரையை நாம் இப்போது பார்த்து விடலாம். மனிதரும் தேவரும் என்றால் இந்த பூவுலகிலேயே வாழ்ந்து வருகின்ற மனிதர்களும் மேலுலகில் வாழும் தேவர்களும் என்று பொருள். மாயா முனிவரும் என்றால் தவத்தாலும் சித்தியாலும் மரணம் வென்ற முனிவர்களும், அதாவது திருக்கடையூரில் முக்தி பெற்ற மார்க்கண்டேய முனிவர் போன்ற முனிவர்களும் வந்து சென்னி குனிதரும் வந்து தலைதாழ்த்தி குனிந்து வணங்கி பணியும் பெருமையுடைய செம்மையாகிய திருவடிகளும், சேவடிகள் என்றால் செம்மையாகிய திருவடிகளும், கோமளவே என்றால் மென்மை என்று பொருள், மெல்லிய மேன்மையும் உடைய அன்னையே, கொன்றை வார்சடை மேல் என்றால் கொன்றை மலர் கொத்தை தன்னுடைய சடாமுடியின் மேலே, நீண்ட சடாமுடியின் மேலே சூட்டியவரும், பனிதரும் திங்களும் பனியை உண்டாக்குகின்ற சந்திரனையும், பாம்பும் பாகீரதியும் என்றால் பாம்பும் கங்கையும், பாகீரதி என்பது இந்த பாடலிலே பகீரதி என்று குறைந்து நிற்கிறது. படைத்த என்றால் அணிந்து கொண்ட, புனிதரும் நீயும் என்றால் தூயவராகிய சிவபிரானும் சிவபிரானுடைய பிராட்டியாகிய அருட்பெரும் அன்னையாகிய நீயும், என் புந்தியும் என்றால் என்னுடைய புத்தியில், அடியேனுடைய புத்தியில், இங்கே உள்ளத்தில் என்றும் நாம் பொருள் கொள்ளலாம். என்னாலும் பொருந்துகவே எக்காலத்திலும் இணைந்து எழுந்தருளுகவே என்று ஒரு வேண்டி பணிகின்ற பாடலாக அபிராமி பட்டர் இந்த பாடலை பாடுகிறார். வாருங்கள், இதனுடைய பொழிப்புரையை நாம் பார்த்து விடலாம். இந்த பூ உலகில் வாழும் மனிதர்களும் வானுலகில் வாழும் தேவர்களும் இரவா பெருமையுடைய முனிவர்களும் சித்தர்களும் நாடி அணுகி வந்து குனிந்து தலைவனை தலைதாழ்த்தி வழிபடும் செம்மையான திருவடிகளையும் அகமும் புறமும் மெல்லிய இயல்புகளும் உடைய அன்னை அபிராமியே, கொன்றை மலர் கொத்தை சூடிய நீண்ட சடாமுடியின் மேல் குளிர் பனியை தரும் சந்திரனையும் பாம்பையும் கங்காதேவியையும் அணிந்து கொண்ட தூயவரான பெருமான் சிவபெருமானும் அவரின் பிராட்டியாகிய அன்னை அபிராமி என்ற நீயும் எக்காலத்திலும் அடியேனின் உள்ளத்திலே இணைந்து எழுந்தருளி கருணையுடன் காக்க வேண்டும் என்ற தன்னுடைய அவாவை வேண்டுகோளாக முன்வைக்கிறார் அபிராமி பட்டர் இந்த பாடலின் மூலமாக. ஆகவே நாம் இந்த பாடலை பாடி பாடி பணிந்தோமானால் நமக்கு என்ன பயன் கிடைக்கும் என்பதை இந்த இப்போது பார்க்கலாம். அன்னைக்கு கோமலாகரா, கோமலாங்கி என்று லலிதா சகஸ்ரநாமத்தில் சில பெயர்கள் இருக்கின்றன. அதற்கு தமிழில் கோமளமே என்று பெயர். கோமளமே என்றால் மென்மையான இயல்பை உடையவர் அன்னை என்று பொருள். வாருங்கள், மீண்டும் சிவபெருமானாகிய துணையுடன் கோமளமாகிய அம்பிகை தம் புத்தியில் எந்நாளும் பொருந்தி எழுந்தருளியிருக்க வேண்டும் என்பது அபிராமி பட்டரின் ஆசை. ஆகவே அவர் கொன்றையாகிய தூய மலர் விளங்கும் சடையின் மேல் மாசுடைய திங்களையும் பாம்பையும் கங்கையையும் வைத்து புனிதமாக்கிய கருணையாளனாகிய சிவபிரான் அந்த பெருமானுடன் அம்பிகையின் அவருடைய உள்ளத்திலே தங்கினால் அபிராமிப்பட்டரின் மனது தூய்மையடையும், அடியவர்கள் நாம் எல்லோருடைய மனதும் தூய்மையடையும் என்பதால் இந்த வேண்டுகோளை அபிராமி பட்டர் வந்து அன்னையிடம் வைக்கிறார் என்பது இந்த பாடலின் கருத்து சுருக்கமாகும். வாருங்கள், மீண்டும் ஒரு முறை இந்த பாடலை பணிந்து துதிக்கலாம். மனிதரும் தேவரும் மாயா முனிவரும் வந்து சென்னி குனிதரும் சேவடி கோமளமே, கொன்றை வார்சடை மேல் பனிதரும் திங்களும் பாம்பும் பகீரதியும் படைத்த புனிதரும் நீயும் என் புந்தி என்னாளும் பொருந்துகவே. வணக்கம், நன்றிகள். உங்கள் எல்லோருக்கும் எஸ்கேபிசி சாடல் சார்பாக வாழ்த்துக்கள். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். இந்த பாடலினுடைய பொருள் உயர் பதவிகளை அடைய என்பதாகும்.
If you like this channel, subscribe, click bell button and comment.